வணக்கம் மக்களே, வணக்கம் மாணாக்கர்களே. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான பதிவுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம். இப்போ ஐயா புலிப்பாணி ரொம்ப ஒரு சிறப்பான நிறைய மருந்துகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு மருந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லலான்ட்டு தீர்மானத்தில் இருக்கிற மக்களே. அனைவருக்கும் எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த மருந்தை உங்கள் அனைவருக்கும் நான் தெளிவாக சொல்லணும் என்று நான் ஒரு தீர்மானத்தில் வச்சுட்டு இந்த மருந்தை இன்று நல்ல ஒரு அற்புதமான ஒரு வெள்ளிக்கிழமை இந்த நாளில் உங்களுக்கு இந்த மருந்தை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மக்களே. எல்லாரும் ஒரு பெண்கள் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணு ரொம்ப எல்லாரும் விரும்புறது நல்ல ஒரு அழகாக இருக்கணும், நல்ல ஒரு அழகாக இருக்கணும், நல்ல ஒரு கலராக இருக்கணும் அந்த பெண்ணு. இல்லை ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி நல்ல கலராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் அவருடைய விருப்பங்கள் மக்களே, பல பேருடைய அது விருப்பங்கள். பரவாயில்ல, நல்ல அழகா நல்ல மாப்பிள்ளை, நல்ல கலரா இருக்காரு, ஐயா நல்ல பொண்ணு சும்மா சூப்பரா இருக்கு, நல்லா நல்ல கலரா இருக்கு, ஐயோ அந்த பொண்ணு நல்லா கலராகவே இல்லை, அது கண்ணை கருப்பா இருக்கு, சரியாவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க மக்களே. மக்களே அதுக்கெல்லாம் அந்த கருப்பாக இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்களை கலரை மாற்றக்கூடிய அற்புதமான நல்ல ஒரு பதிவுகள் தான் மக்களே என்று உங்களுக்கு நான் கொடுக்க போறேன் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான அந்த ஒரு பதிவு இது. இந்த பதிவு நல்லா அருமையாக இருக்கும் மக்களே. அதுக்கு என்னென்ன மூலிகை, அது எந்த மாதிரியெல்லாம் அதை செய்யணும் அப்படின்றது நல்லா உங்களுக்கு விவரமாக சொல்ல போற மக்களே. கருத்த பெண் சிகப்பாக மாற மக்களே, கருத்த பெண் சிகப்பாக மாற இல்லை கருத்த ஒரு ஆண் சிகப்பாக மாறுவதற்காக உள்ள ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்தை நான் உங்களுக்கு அருமையாக நான் சொல்ல போற மக்களே. அது என்ன மருந்து, எப்படி அது எப்படிலாம் அதை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது இதெல்லாம் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லலான்னு நான் இருக்கிற மக்களே. ரொம்ப ஒரு அருமையான மருந்து. என்னுடைய குருநாதர் புலிப்பாணி சொன்னதை என்னுடைய குருநாதர் எனக்கு சிறப்பாக அது சொல்லிக் கொடுத்த அந்த தருணத்தை உங்களுக்கு அருமையாக ஒளிவு மறைவுகள் இல்லாமல் அதை நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம்னு மிக தீர்மானிச்சுட்ட மக்களே.
மக்களே, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த முருங்கை மரம், நல்ல ஒரு பெரிய முருங்கை மரம் இருக்குன்னா, அந்த முருங்கை மரத்துல இருக்கிற நல்ல மரப்பாங்காம இடத்துல வேர், முருங்கை மரத்து வேற ஒரு வேற வெட்டிட்டு வந்து ஒரு சைடில் எல்லாம் முருங்கை மரம் நல்லா பெருசு பெருசாலாம் இருக்கும். ஒரு சைடில் ஒரு வேற வெட்டிட்டு வந்து அதுல இருக்கிற அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலெல்லாம் அழகாக அப்படியே செத்தி, அந்த முருங்கை மரத்தினுடைய தோலை நன்றாக அதை செத்தி எடுத்து அழகாக அதை எடுத்து அதை வச்சுக்க மக்களே. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, துளசி, திருத்தோடா என்று சொல்லக்கூடிய துளசி இருக்கு இல்லையா, அந்த துளசிய அதனுடைய வேறு பாகங்களை கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க மக்களே. துளசி அதனுடைய வேறு பாகங்களை நன்றாக அதை எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தபடியாக சந்தனக்கட்டை மக்களே, சந்தனக்கட்டை, அந்த சந்தனக்கட்டைய அதையும் கொஞ்சம் எல்லாம் எடுத்துக்கங்க. ஒரே நிறையாக வேணும் மக்களே. அந்த சந்தன கட்டையை சந்தன கல்லுல போட்டு நன்றாக அதை இழைக்கணும் மக்களே. நன்றாக சந்தனம் வச்சு இழைச்சி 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 அதோடைய சாந்தாக தண்ணியை விட்டு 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 எடுத்துங்க மக்களே. எல்லாமே வந்து சமநடை மக்களே. இப்போ முருங்கை மரத்து வேற கொண்டுகிட்டு வந்து அதனுடைய பூமிக்கு அடியில் இருக்கிறது வேற கொண்டுகிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி கழுவிட்டு மக்களே, அந்த வேற எடுத்து நன்றாக சிறிதாக வெட்டி நல்லா காய வச்சு நன்றாக அதை பவுடர் ஆக்கிடுங்க. அந்த முருங்கை மரத்து வேற இடிச்சு நன்றாக ஒரு பவுடராக ஆக்கி கொள்ளுங்கள் மக்களே. ரெண்டாவது துளசியினுடைய வேறு மக்களே, அந்த துளசி வேரையும் நீங்க கொண்டுகிட்டு வந்து அதையும் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி நல்லா எடுத்து நல்லா சின்ன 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 துண்டாக வெட்டி அதை எடுத்து நல்லா காய வச்சு அதையும் நன்றாக அதையும் ஒரு பவுடராக எடுத்துக்கோங்க மக்களே. அடுத்தபடியாக மக்களே, சுத்தமான நல்ல சந்தனம், அந்த சந்தனத்தை நீங்க சிறப்பாக அதை கொண்டுட்டு வந்து அதையும் நல்லா இழைச்சி நல்லா பவுடர் ஆக்கிங்க. நல்லா இழைச்சி அதை எப்படி எப்படி செஞ்சாலும் மக்களே அதை பவுடராக ஆக்கி இந்த மூணையுமே மக்களே நீங்க வந்து சமன் எடையாக, மூன்றையுமே சமன் எடையாக அதை எடுக்கணும் மக்களே. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு 100 கிராம் துளசியினுடைய வேர் எடுக்கிறீங்கன்னாக்கா சந்தனம் ஒரு 100 கிராம். அதை போல முருங்கை மரத்து வேர் பட்டை, முருங்கை மரத்து வேர் பட்டை அதில் ஒரு 100 கிராம் மக்களே. அப்போ அந்த 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க மக்களே. அந்த 300 கிராம் எடுத்து அது ஒன்றாக அதை கலக்கி அதிலே சந்தனத்தை விட வேண்டும். அது மக்களே பன்னீர், அற்புதமாக பன்னீர் விட்டு மக்களே அந்த மூன்றையுமே அழகாக எடுத்து நல்லா குழைச்சி எடுத்து வச்சுக்கோங்க மக்களே. இந்த கருத்த பெண்ணோ அந்த கருத்த அது ஆணோ யாராக இருந்தாலும் மக்களே, அது உடம்பு மூஞ்சி முகம் மற்றது உடம்பெல்லாம் எடுத்து எங்கெங்க அந்த கருப்பு இதை தெரியுதோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து அந்த அந்த மூலிகையை எடுத்து நீங்க அப்படியே தடவிக்கிட்டே வந்தீங்கன்னா மக்களே, அது மாதிரி என்ன செய்யணும், எவ்வளோ நாள்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்டலம் ஒரு 48 நாள் வரைக்கும் மக்களே அதை நீங்க எடுத்து அதை தடவிக்கிட்டு வரணும் மக்களே. அந்த 48 நாள் அதை எடுத்து கம்ப்ளீட்டா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கலர் வந்து ரொம்ப அதிவரணமாக ரொம்ப அற்புதமாக நல்ல ஒரு சூரியனை கன்ற மாதிரி ஒரு சந்திரன் சூரியன் மாதிரி உங்களுடைய தேகங்கள் பொலிவுகள் இருக்கு இல்லையா, ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல ஒரு பொலிவுகள் காணும் மக்களே. ரொம்ப அருமையாக இருக்கு மக்களே. இது வந்து நமக்கு புலிப்பாணி அவர்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா கருத்த பெண் சிகப்பாக மாற அப்படின்ற மாதிரி ஒரு இதுல மக்களே. இதெல்லாம் எடுத்து நீங்க செய்து உபயோகப்படுத்தினா மக்களே, இந்த கலையெல்லாம் என்னோட இது போயிடக்கூடாது என்பதற்காக என்னுடைய குருநாதர் புலிப்பாணி சொன்னதை என்னுடைய குருநாதர் எனக்கு அதை கொடுத்ததே உங்களுக்கு நான் வந்து அழகாக நான் வந்து அர்ப்பணிக்கிற மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த வேலையிலே உங்களுக்கு அந்த சிறப்பான ஒரு மருந்து ட்ரிப்ஸை நான் சொல்றேன் மக்களே. இது எல்லாரும் கருத்த பெண் சிகப்பாக மாற, கருப்பாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க வந்து செய்து நீங்க அதை நல்லா இதை பயன்படுத்தினீங்கன்னா மக்களே ரொம்ப அருமையாக நன்றாக இருக்கும் மக்களே. அதனாலதான் வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் வந்து சொல்றேன் அதை வச்சுங்களா. அது மாதிரி செஞ்சு எல்லாரும் இதை பயன்படுத்திங்க. நீங்களும் மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க மக்களே. நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் மக்களே. இது நல்ல ஒரு கைகண்ட ஒரு மருந்து, கைகண்ட ஒரு பலன் மக்களே. ஆச்சுங்களா. அதே போல மக்களே நன்றாக உடம்பு நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல பளபளவாகவும் இருக்கிறதுக்காக மக்களே, அதுக்காக ஒரு ட்ரிப்ஸ் உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு மருந்துகளும் அதையும் நான் சொல்றேன் மக்களே. அது வந்து ஒரு குளியல் பவுடர் மக்களே. அது குளியல் பவுடர். அந்த குளியல் பவுடரு ரொம்ப ஒரு சிறப்பாக அந்த மருந்துகள் அப்படியே நான் வந்து அதை உங்களுக்கு தெளிவாக நான் சொல்றேன் மக்களே. அது என்ன மருந்து, எப்படி என்ன செய்யணும் அந்த குளியல் பவுடரு அப்படின்றதுனால மக்களே நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நல்லா சுத்தமான முத்தங்காசுன்னு சொல்றது மக்களே. மக்களே யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. அதான் உங்களுடைய வேலை. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. நல்ல ஒரு சிறப்பான இந்த நேரத்துல அருமையான இந்த வீடியோக்கெல்லாம் உனக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் மக்களே.
மக்களே வந்து இப்போ எடுத்துக்கங்க, கோரக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு 250 கிராம் கோரக்கிழங்க நீங்கள் எடுத்துக்கங்க மக்களே. இதை உங்களுக்கு ஒரு பாத் பவுடர், அதை வந்து நல்லா நறுமணம் வந்து உடம்புல வந்து தேகங்கள் சொறி சிரங்குகள் மற்றும் போக்குவரத்து முகப்பருவுகள் இதெல்லாம் அனைத்துமே போகிறதுக்காக நல்ல ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு ஒரு காம்பினேஷன், நல்ல ஒரு மருந்தை நான் வந்து சொல்கிறேன் மக்களே. எடுத்துக்க அரை அரை கிலோ நிறையா கூட சேர்த்து ஒரு சேல்ஸாக பண்ணுறதோ எதுவாக உங்கள் குடும்பத்துக்கே நீ பண்ணுறதுக்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. சாதாரணமாக கொஞ்சமாக கூட செஞ்சுக்கிங்க முதல்ல எப்படின்னு பார்த்துங்க. ஒரு 300 கிராமு கோரைக்கிழங்கு எடுத்துங்க மக்களே. 300 கிராமு கோரைக்கிழங்கு. அடுத்தபடியாக மக்களே செம்பருத்தி அதனுடைய இலை மக்களே, செம்பருத்தியுடைய இலை அதில் நல்லா காய வச்சு அதில் ஒரு 300 கிராம் எடுத்துங்க மக்களே கோரைக்கிழங்கு. அடுத்தபடியாக மக்களே ஒரு நன்னாரி இலை அதையும் கொண்டு வந்து அதுலேயும் வந்து ஒரு 300 கிராம் நல்லா சின்னதாக எடுத்து 300 கிராம் அதுலேயும் எடுத்துங்க மக்களே நன்னாரி. அடுத்தபடியாக என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பூந்திக்கொட்டை தெரியும் மக்களே, கடையில் போட்டீங்கன்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கும் மக்களே. அந்த பூந்தி கொட்டை அதில் அதையை கொண்டுட்டு வந்து வாங்கிட்டு வந்து அது அதோடைய உடைச்சி அதனுடைய தோல்லாம் எடுத்துட்டு அந்த பூந்தி கொட்டையினுடைய இந்த தோலில் அதில் ஒரு 300 கிராம் எடுத்துங்க மக்களே. அந்த பூந்தி கொட்டைங்கிறது ரொம்ப அழுக்கெல்லாம் அழகாக எடுக்கக்கூடியது மக்களே. அது வந்து உலோகத்தில் இருக்கிற அழுக்கையை கூட எடுத்துரும். அப்பேற்பட்ட ஒரு பூந்தி கொட்டை மக்களே. அது ரொம்ப நுரைகள் நிறைய வரும் மக்களே. அந்த பூந்தி கொட்டை அதில் வந்து அதில் ஒரு 300 கிராம் எடுத்துங்க மக்களே பூந்தி கொட்டையில மக்களே. அடுத்தபடியாக சீக்காய் மரம், சீயக்காய் மரம், அந்த சீயக்காய் இருக்கு இல்லையா, அதில் அந்த சீயக்காயில ஒரு 300 கிராம் எடுத்துக்க மக்களே. சீயக்காய் 300 கிராம் மக்களே. அந்த சீயக்காயில 300 கிராம் எடுத்துக்க மக்களே. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து பாசி பருப்பு, அந்த பச்சை பயிர் இருக்கு இல்லையா, பச்சை பயிரில் அதில் ஒரு 300 கிராம் நீங்கள் எடுத்துக்க மக்களே. பச்சை பருப்பு ஒரு 300 கிராம் மக்களே. அடுத்தது இலுப்ப மரத்து புண்ணாக்கு, இலுப்பை மரத்து புண்ணாக்கு, இலுப்ப மரத்து புண்ணாக்கு அதுலேயும் ஒரு 300 கிராம் எடுத்துக்க மக்களே. அடுத்தது எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் புழிஞ்ச அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம் புழிஞ்ச அந்த தோலுல மக்களே அதுல வந்து எடுத்து அதில் ஒரு 300 கிராம் சேகரிச்சிங்க மக்களே. எலுமிச்சம் தோல் ஒரு 300 கிராம் எடுத்து அதுலேயும் எடுத்து வச்சிங்க மக்களே. நான் சொன்ன இதெல்லாம் கரெக்டாக எடுத்து தெரியுங்க. நாங்களாம் வந்து கண் கண்ட நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு நேரத்தில் இந்த மாதிரி உள்ள ஒரு மருந்துகள் மக்களே.
அதை எடுத்துட்டீங்கன்னா அடுத்தபடியா முருங்கையினுடைய வேர்பட்டையும் எடுத்துக்கங்க மக்களே. அதுல ஒரு 300 கிராம் எடுத்துக்கங்க. அடுத்தது துளசியினுடைய வேர்பட்டையும் அதுலேயும் ஒரு 300 கிராம் எடுத்துங்க மக்களே. இந்த சரக்குகளை அத்தனையும் நன்றாக இது பண்ணிங்க மக்களே. அதுல நான் கேட்டீங்கன்னாக்கா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் 1/2 கிலோ அளவுக்கு அதுலேயும் எடுத்துங்க. இந்த 1/2 கிலோ அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் எடுத்து எல்லாத்தையும் இதை வந்து சுத்தம் நல்லா எடுத்து கம்ப்ளீட்டாக இது பண்ணி அழகாக காய வச்சிருங்க. நன்றாக காய வச்சு மக்களே அதை ரொம்ப அருமையாக எடுத்து நல்லா இடிச்சு சலிச்சு நல்லா இல்லைங்க. இப்போ நல்லா மிக்சிலேயே அடிச்சிங்க மக்களே. அப்படியே இல்லைன்னு சொன்னால் நல்லா அந்த ஒரு மில்லில் கொடுத்து அதை நல்லா பவுடராக அதை ஆக்கி அதை கொண்டுகிட்டு வந்து பத்திரமாக எடுத்து அதை அது அழகாக ஒரு பாத்திரத்திலே எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து உடம்புல எடுத்து போட்டு குளிச்சிங்கன்னா மக்களே உடம்புல ஒரே ஒரு சின்ன ஒரு அழுக்கு கூட அதில் இருக்காது மக்களே. ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு நல்ல வாசனை நறுமணங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கிட்டா நறுமஞ்சளும் அதில் சேர்த்துட்டீங்க. நறுமஞ்சள்னு சொல்லக்கூடியது மக்களே, அதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மருந்து மக்களே. நமக்கு வந்து இதை போட்டீங்கன்னா உடம்பு அப்படி இப்படி பூசிட்டு போனாலும் அங்கே போகலையே வாசங்கள் அப்படியே மனங்கள் கப கபன்னு நல்லா மனங்கள் நல்லா மனம் வீசும் மக்களே. நல்ல அருமையான இதில் நல்லா வீசும். நல்ல ஒரு உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மினு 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 அழகாக அவ்வளோ ஒரு கலராக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து மக்களே. இந்த மருந்தெல்லாம் யாருமே உங்களுக்கு இவ்வளோ தெல்லம் தெளிவாக உங்களுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க மக்களே. இதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறத வந்து ரொம்ப நாளாக என்னுடைய மனசுல ஒரு தீர்மானத்துல இருந்தது மக்களே. அதை வந்து நான் வந்து அனுபவிச்சதை எல்லாருக்கும் நான் செய்து கொடுத்த மக்களே. அதனால நீங்களே அதை செய்து கொள்ளணும். எங்கிட்ட தனக்கு தானே மருத்துவம். உங்க குடும்பத்துல யாராச்சும் கருப்பாக அந்த இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது இருக்கிறாங்க, நல்லா சரி உடம்பெல்லாம் வந்து மூஞ்சில முகப்பருவு, மூஞ்சில முகப்பருவு இப்படியெல்லாம் வரும் பொழுது அதுக்கு எடுத்து இந்த பொடிகளை எடுத்து நீங்க எடுத்து மூஞ்செல்லாம் முகத்துல அப்படி போட்டீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு இதாக இருந்தாலும் மக்களே அதெல்லாம் போயிட்டு அருமையான நல்ல ஒரு அருமையான இந்த மருந்து மக்களே. இந்த மருந்துகள் சிறப்பான மருந்து. அனைவருக்கும் நான் வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிற மக்களே. இந்த மக்கள் யாராச்சும் இந்த புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா என்னுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வேலையில இந்த பெண்களுக்காகவும் நல்ல கருத்த பெண் சிகப்பாக மாறுவதற்கும் உங்களுடைய தேகங்கள்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருக்கிறதுக்கும் உங்களுடைய மேனிகள் அழகாக இருக்கிறதுக்கும் உடம்புல சொறி படைகள் இதெல்லாம் சரியாகிறதுக்கும் நல்ல ஒரு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து மக்களே. சித்தர்களால் நமக்கு அது சொன்னதை என்னுடைய குருநாதர்கள் எனக்கு வந்து சிறப்பாக சொன்னாங்க மக்களே. உங்களுக்கு எல்லாமே வந்து சமநிலையில சொன்ன மருந்தெல்லாம் சமநிலையாக எடுத்து அது நீங்கள் கொஞ்சம் எடுத்து அதை பவுடர் ஆக்கி எடுத்து ஒரு பாட்டிலே நன்றாக அடைச்சி வச்சுட்டு மக்களே, அது குளிக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து தேவையான அளவுக்கு எடுத்து அதை ஒரு கஞ்சி தண்ணியோ இல்லை சாதாரணமான ஒரு பச்சை தண்ணியிலையோ எடுத்து அதை நீங்கள் எடுத்து உடம்புல எடுத்து தேய்ச்சிட்டிங்கன்னா உடம்புல எப்பேற்பட்ட ஒரு சொறி சிரங்கு அது இது ரொம்ப முகப்பருவு இந்த மாதிரி ஒரு இதிலெல்லாம் ஏற்படக்கூடிய எல்லாமே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும், எல்லாம் போயிடும் மக்களே. நல்லா இதில் வந்து நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. இது யாருமே உங்களுக்கு சொல்லாத ஒரு மருந்தை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. இது யாருமே இந்த மாதிரி ஒரு மருந்தெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் யாரும் ரகசியங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க மக்களே. அதனால எப்படியெல்லாம் நல்ல மருந்துகள் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு மருந்துகளை வந்து கரெக்டாக உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிற மக்களே. நீங்கள் அனைவருமே இந்த மருந்தை நீங்கள் சிறப்பாக அதை நீங்கள் செய்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்கள் உடம்பத்துல சருமத்தில் நீங்கள் அழகாக சோப்பு கீப்பெல்லாம் ஒன்று நீங்கள் வந்து கடையில் கொடுத்து வாங்கணுங்கிறது அவசியமே இல்லை மக்களே. நல்லா புரியுதுங்களா? உங்களுக்கு கடையில் இது கொடுத்து வாங்கணும் அவசியமே இல்லை. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தெல்லாம் மருந்தவே எடுத்து நீங்கள் பயன்படுத்தும் போது உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை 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 மழைன்னு இருக்கும். அதை எடுத்துட்டு பூசிக்கிட்டு அப்படி நடந்து அப்படி போனீங்கன்னாக்கா அதுவும் ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பர்லாங்குக்கு அந்தாண்ட வரும்பொழுதே அதனுடைய நறுமணம் வாசைகள் அப்படியே கொஞ்சம் ஓதி அப்படியே ஜக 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 ஜகன்னு அப்படியே சூப்பராக நல்லா அருமையாக மனம் வீசும் மக்களே. இதெல்லாம் வந்து இது அதான் குளியல் பவுடர், குளியல் இது பவுடர். இது இந்த மாதிரி ஒரு பவுடர்லாம் உங்களுக்கு யாருமே உங்களுக்கு சொல்லியே தரமாட்டாங்க. இதெல்லாம் இயற்கையாகவே எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல ஏதோ ஒன்று ரெண்டு கடையில வாங்கிக்கங்க. சீக்கா கிடைச்சா சீக்கா நீங்க எடுத்துங்க, சீக்கா மருந்து சீக்கா எடுத்துங்க. இலுப்ப புண்ணாக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கும். இலுப்ப கட்டி இல்லை அந்த காலத்துல எல்லாம் இலுப்ப கட்டி தான் போடுவாங்க. இலுப்ப கட்டி போடும்போது உடம்புல எல்லாம் சருமத்தில் இருக்கிற அந்த தீய அந்த கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்தாக அது வந்து பயன்படுத்தப்பட்டது மக்களே. உடம்புல இருக்கிற அழுக்குகள்லாம் போய்க்கிடும் மக்களே அந்த இலுப்பை கட்டி. அப்போ அரப்பு எங்கடா அதை அரைக்க அந்த காலத்துல அரைச்சிக்கிறனால அரப்பு கட்டி, இல்லைன்னா வந்து இலுப்பை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. நாங்கள் எங்கள் காலத்தெல்லாம் வந்து இலுப்பை அந்த புண்ணாக்கை எடுத்து அதை கொண்டாந்து வச்சுட்டு நல்லா அரைச்சி நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி அதை தான் வந்து அரப்பு கட்டியாக நாங்கள் வந்து எல்லாம் தேய்ச்சிக்கிறது மக்களே. உடம்புல சொறி சிரங்கெல்லாம் வரும். வரும்போதெல்லாம் இந்த இதெல்லாம் எடுத்து எல்லாம் பத்து போட்டு காய வச்சுட்டாங்கன்னா அழகாக போயிடும் மக்களே. சாதாரணமாக எண்ணெய்கள்லாம் போட்டு எல்லாம் சிரமம் மக்களே. அதுபோல் மக்களே ரொம்ப ஒரு அருமையான இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த நல்ல ஒரு அற்புதமான இந்த குளியல் பவுடரும் உங்களுக்கு கருத்த பெண் சிகப்பாக மாற அதற்கும் இந்த ரெண்டுக்குமே இந்த வேலை அறிந்த ஒரு வாய்ப்பு அது உங்களுக்கு நான் சொல்லியிருக்க மக்களே. அனைவரும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி சிறப்பாக இது பண்ணி வர மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் மக்களே. நீங்கள் அனைவருக்கும் உங்களுடைய குடும்பங்கள் அனைவரும் சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாகவும் நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வத்தோடு நீங்கள் நீண்ட ஆயுளோட நீடூடி வாழணும் மக்களே. என்னுடைய யாராச்சும் எல்லாம் புதுசாக வந்தீங்கன்னா அவங்க மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவுக்கு வந்து இதை இதை பண்ணுங்க, என்கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. அப்பதான் வந்து எல்லாருக்கும் இது போய் சேரும் மக்களே. நிறைய உலகத்தில் ஐயோ இது கருப்பா இருக்குது அப்படின்னு நிறைய ஒரு இதெல்லாம் இருக்கும். அந்த அந்த பெண்ணுங்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய மனசு கஷ்டத்தை போக்குறதுக்காகவே இந்த வேலையிலே உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான இந்த ஒரு அற்புதமான இந்த மருந்தை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மக்களே. நல்லா சிறப்பாக இருங்க. கருத்த பெண் சிகப்பாக மாறுவதற்கு வேற ஒன்றும் கிடையாது மக்களே. உங்களுக்கு முருங்கை மரத்து வேறு, துளசி வேறு, சந்தனம், இது மூன்று தான் மக்களே. இந்த மூன்றையும் எடுத்து ஒன்றாக பவுடர் ஆக்கி அதை நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக அந்த பன்னீரில் போட்டு அந்த பவுடரை எடுத்து உடம்பு பூரா முகமெல்லாம் தடவிட்டீங்கன்னாக்கா அந்த கருப்பாங்கிறது நல்லா கலர் வந்துடும் மக்களே. மறுபடியும் இதை சொன்னதெல்லாம் நீங்கள் கவனமாக செய்து வச்சுங்க மக்களே. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் மக்களே. அதனால வந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். அனைவரும் நீடூடி வாழ எனது மனமார்ந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நல்லா நல்லா இருக்கும் மக்களே. நன்றி, வணக்கம்.